அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலறையில் இந்த 5 பொருட்களை திறந்து வைக்காதீர்கள், உங்கள் வீட்டு வறுமைக்கு இதுவும் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி நாம சமையலறையில எந்தெந்த பொருட்களை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய இந்து முறைப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து சாஸ்திரத்திற்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்படி இந்த வாஸ்துப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய சமையலறை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதே மாதிரி நம்மளுடைய சமையல் அறையில சில பொருட்களை நம்ம ஓப்பன்லேயே வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வறுமைகள் ஏற்படவும், கணவன் மனைவிகளுக்கு இடையே இருந்தாலும் சரி, இல்லை உறவினர்களுக்கு இடையில் இருந்தாலும் சரி, பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நாம சமையல் அறையில் எந்தெந்த பொருட்களை ஓபன் பண்ணி வைக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம ஒன்னொன்னா பார்க்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்றக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம சமையலறை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா நாம அங்கதான் சமையல் செய்து நம்ம உணவை வந்து உட்கொள்கிறோம். அங்க அன்னபூரணி வாசம் செய்யக்கூடிய இடம். அப்ப அந்த இடத்தை நான் எப்பவும் சொல்ற மாதிரிதான் சமையலறைய பூஜை அறை மாதிரி பாவித்து எல்லாமே வந்து சுத்தமா வச்சிருக்கணும். எச்சில் பாத்திரங்களை வைக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கச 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 கசன்னு கிச்சனை வச்சுக்காம கொஞ்சம் நம்ம நீட்டா சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை இதெல்லாமாமா ஓபன் பண்ணி வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா ஆமா இல்ல, நம்ம எப்பவுமே இத யோசிச்சதே இல்லை, இதை கவனிச்சதே இல்லையே அப்படின்னு கூட நிறைய பேர் நீங்க யோசிப்பீங்க. நீங்க எதையெல்லாம் ஓபன் பண்ணி வச்சிருப்பீங்க, இனிமே நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க கீழே என்னோட கமெண்ட்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது சமைத்த உணவுகளை திறந்து வைக்க கூடாது. நாம நிறைய பேர் நம்மெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருப்போம். ஆனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், குழந்தைகள், கணவர்கள் யாராவது வந்து போட்டுட்டு அதை வந்து ஏதாவது குழம்பு ஊற்றிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பொரியல் எடுத்து வச்சிருப்பாங்க. அதை அப்படியே மூட மாட்டாங்க, க்ளோஸ் பண்ணி வைக்காம ஓப்பன்லேயே வச்சுட்டு போயிடுவாங்க. இதுல ஏதாவது பூச்சிகள் விழுந்து அதை நம்ம உணவா எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் கெடுவதோடு சேர்த்து நம்மளுக்கு வந்து இது பல பிரச்சனைகளையும் வறுமைகளையும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து இதை யோசிச்சு பாருங்களேன். நாம பெரும்பாலும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். அவங்களே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போனா கூட நம்ம எடுத்து வைக்கும் பொழுது அதெல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். ஆனா அப்போ கூட நீங்க அதை ஓப்பன்ல வைக்க கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு.
நாம் பெரும்பாலும் செய்யக்கூடிய தவறுகள், பெண்கள் நம்ம சமைக்கும் போது அந்த உப்பை எடுத்து பயன்படுத்துவோம். ஆனால் அதை அப்படியே ஓப்பன்லேயே விட்டுடுவோம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே உப்பு வந்து ஓப்பன்லேயே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக உங்களுடைய உப்பு ஜாடியை வந்து நீங்கள் பயன்படுத்திய பிறகு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த உப்பு சந்திர பகவானினுடைய தொடர்புடையது. நிறைய பேருடைய ஜாதகத்துல இந்த சந்திரன் ரொம்ப பலவீனமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த உப்பை வாங்கி தானம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். இந்த சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணுவார்? மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார். அப்ப என்ன பண்ணணும், நீங்க உப்பை ஓபன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்க மனசு குழப்பத்திலேயே இருக்கும். என்னன்னே தெரியாது, எதையோ நினைச்சு சம்மந்தமே இல்லாம நம்ம யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருப்போம். இல்லைன்னா எதையோ எங்கேயோ போற ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம கோவப்பட்டு அடுத்தவர்களுடன் சண்டை போடுவது, இது மாதிரியான விஷயங்களை வந்து இது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குடும்பத்துல பல பிரச்சனைகளை உண்டாக்கும் பொழுது கண்டிப்பா இந்த உப்பை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணி வைப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் பெண்கள் நீங்க எத்தனை பேர் இந்த உப்பை பயன்படுத்திட்டு அப்புறம் வச்சுக்கலான்னு ஓப்பன் பண்ணி வச்சிருப்பீங்க அப்படிங்கிறத என்னோட கமெண்ட்ஸ்ல கீழே சொல்லுங்க. ஆனா இனிமே கண்டிப்பா அதை ஓப்பன் பண்ணி வைக்காதீங்க. வாஸ்துப்படி அதை ஓப்பன் பண்ணி வைக்கும் பொழுது குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பால் பாத்திரம். இந்த பால் பாத்திரம் திறந்து வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பால் அப்படிங்கிறது நம்மளுக்கு மகாலட்சுமியுடைய தொடர்புடையது. அப்போ இந்த பாலை வந்து நம்ம திறந்து வச்சிருந்தோம் அப்படின்னா இதுல ஏதாவது முன்பு சொன்ன மாதிரி தான் ஏதாவது பூச்சிகளோ வண்டுகளோ பள்ளியோ விழுந்துருச்சு அப்படின்னா அந்த உணவு விஷமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்மளுடைய உடலை வந்து கெடுக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பால் பாத்திரம் திறந்து வைப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் நிதி நிலைமை குறையும், வறுமை ஏற்படும், உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த பால் அப்படிங்கிறது மகாலட்சுமியுடன் தொடர்புடையது. அப்ப இதை நம்ம ஓபன் பண்ணி வைக்கும் பொழுது மகாலட்சுமியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. இதை வந்து நிதி நிலைமை, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்றோம் இல்லை ஒரு பக்கம் வேலைக்கு போறோம் அப்படின்னா அங்க வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம வருமானம் இல்லாம நம்மளுக்கு வந்து வறுமைகள் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் இந்த பால் இனிமே நிறைய பேர் க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருப்போம். ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டீ போடுவாங்க. டீ போட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு அதை ஓப்பன்ல மறந்து விட்டுடுவாங்க. நம்ம தெரிஞ்சு எதையும் செய்யறதில்ல, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அதை வந்து நம்ம மறந்து போயிடுறோம். கண்டிப்பா இனிமே பெண்கள் எல்லாத்தையும் இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்ததாக நாம பார்க்கக்கூடியது அலமாரி. நம்ம பீரோவா இருக்கட்டும் அலமாரியா இருக்கட்டும் எதுவுமே ஓப்பன்ல இருக்கக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் அந்த பீரோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம், ஒரு அலமாரியில் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம்னா அதை அப்படியே ஓப்பன்ல விட்டுட்டு போயிடுவாங்க. இதை நிறைய ஆண்கள் வந்து செய்வாங்க.
ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுப்பாங்க, இல்லை வேற ஏதோ ஒரு பொருள் எடுப்பாங்க, அதை க்ளோஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க வேலை முடிஞ்ச உடனே அவங்க பாட்டு அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நாம் வந்து ஓப்பன் பிளேஸில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வறுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கண்டிப்பாக இதையுமே நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இனிமே நம்ம எதையாவது எடுக்கிறோம் அப்படின்னா அதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கடைசியாக நாம் பார்ப்பது ஆன்மீக புத்தகங்கள். இல்லை நம்ம வீட்டிலேயே குழந்தைகள் வந்து படிக்கிறாங்க, அவங்க வந்து படிச்சுட்டு அதை வந்து அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அது மாதிரியும் செய்யக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் திருவாசகம், ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரி புக்கெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த புத்தகம் வந்து ஓப்பன்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் படித்து முடித்த உடனேவே அதை க்ளோஸ் பண்ணி எங்கே வைக்கணுமோ அங்கே பத்திரமான இடத்துல நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாஸ்துப்படி இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் ஓப்பன் பண்ணி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் வறுமைகள், தரித்திர நிலைகள் ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக கருதப்படுகிறது. கண்டிப்பாக இதை ஒரு முறை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே நாம செய்கிறோமா அப்படிங்கிறத ஒரு முறை நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உண்மை உங்களுக்கு புரியும். இதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சு அந்த விஷயம் எல்லாம் நடக்குதா, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. வாஸ்துப்படி இந்த மாதிரியான பொருட்களை சமையல் அறையில வந்து ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையோட இதை ஒரு முறை நீங்க சரி செஞ்சு பாருங்க. நிச்சயம் படிப்படியாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.